Welcome to Om Sai real estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் வசன்னுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பில் ஒரு அழகான ஒரு சூப்பரான ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ரெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பில் ஒரு ஃபார்ம் லேண்டாக பிரிச்சிருக்கிற சைட் தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த சைட்டை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து இருபத்தோரு சென்ட், அதாவது சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் எடுக்கக்கூடிய ஒரு தரமான சைட் தான் வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. நல்லா குவாலிட்டியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து நீங்கள் இடம் வாங்கணும், ஒரு ஏக்கர் அரை ஏக்கர் வாங்கணும்னு ஐடியா பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கான பதிவு தான் இது. உங்களுக்கு ஒரு ஏக்கர் வேணாலும் எடுத்து கொடுத்துடலாம். நல்ல ரோடு ஃபேஸ்லேயே எடுத்து கொடுத்துடலாங்க சார். ரெண்டு சைடு ரோடு பேஸ், அதாவது ரோடு ஃபேஸ் அப்படின்னா ஒரு சைடு ரோடு பேஸ் கிடையாதுங்க. ரெண்டு சைடுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் வர்ற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ஃபார்ம் சைட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல செம்மண் காடு. இடத்த பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா வந்து நல்ல செம்மண் காடு, இயற்கையாக, அதாவது வந்து உங்களுக்கு ஒரு அமைதியான இடமா இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியுங்க. ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டி செப்பரேட்டாக வந்து நீங்கள் வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகணும், நல்ல ஒரு காமான பிளேஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகான பிளேஸில் தான் நம்ம இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்போ, வீடியோவில் பார்க்குறத விட வந்து நேரில் பார்க்குறப்போ உங்களுக்கே தெரியுங்க. இப்போ வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஒர்க்கு நடக்க நடக்கவே மொத்தமாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டென் சைட்ஸ் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா போட்டிருக்காங்க. டென் சைட்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா டூ சைட்ஸ் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயாச்சுங்க. இன்னொரு எயிட் சைட்ஸ் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு நல்ல ப்ராஜெக்ட்ஸ் சில சில பேருக்கு கிடைக்காது. ஒவ்வொரு சில நேரங்களில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் ஹைவே ரோடுக்கு பக்கத்தில் கிணத்துக்கடவும் அருகில் வந்திருக்குது. உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு டூ கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தோம்னா லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு அருகில் இருக்குது. ஸோ மெயின்லேருந்து நான் கோயம்புத்தூர்லேருந்து நேராக கிளம்புனா ரைட் லெஃப்ட் அப்படி வந்தோம்னா டக்குன்னு நம்ம வந்து லேண்டை ரீச் பண்ணணும் அப்படின்னு சில பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ நீங்கள் வந்த உடனே இம்மீடியட்டாக வந்து லேண்டுக்கு வர்ற மாதிரி நீங்கள் மெயின்லேருந்து ரைட் கட் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் ஒரு ஷார்ட் ட்ராவல்லையே வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் லேண்டை ரீச் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான சைட்டு தானுங்க இது. ஸோ இந்த சைட்டை வந்து யாருமே மிஸ் பண்ணாதீங்க. மினிமம் இருபத்தோரு சென்ட் கிடைக்கிது. அதுதான் மெயின். வந்து உங்களுக்கு என்ன தேவையோ என்ன அளவோ, இருபத்தோரு சென்ட் வேணால் இருபத்தோரு சென்ட் கொடுத்துக்கலாம். இல்லை முப்பது அளவுகளில் தேவைன்னா அந்த முப்பதில் கொடுத்துடலாம். ஸோ நீங்கள் கேட்குற மாதிரி முப்பது சென்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இருபத்தி அஞ்சு சென்ட் அவைலபிளாக இருக்குது. இருபத்தி ஒரு சென்ட் மினிமம் இருபத்தி ஒரு சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்ரிகல்ச்சருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுங்க. மினிமம் லேண்டான இருபத்தி ஒரு சென்ட் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எப்படி எவ்வளோ இடம் எடுத்தீங்கனாலுமே டபுள் சைடு ரோடு ஃபேஸ் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி நல்லா தார் ரோடு ஃபேஸ் கிடச்சிரும் உங்களுக்கு. முழுவதுமான கம்பி வேலி, கேட் எல்லாமே தனி கேட். அதுவும் கேட்டுங்கிறது வந்து காமன் கேட்டெல்லாம் கிடையாதுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு கேட் போட்டு கொடுத்துடலாம். ஈவன் நீங்கள் இருபத்தி ஒரு சென்ட் எடுத்தாலும் கூட வந்து தனி கம்பி வேலி, தனி கேட் உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். சுற்றிலும் பாருங்கள், வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஒர்க்கு நடந்துட்டுருக்கு இப்போதைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பாருங்கள், ரோடு ஃபார்மேஷனுக்கான ஒர்க்கெல்லாம் இப்போ தான் பாருங்கள் ரெண்டு பக்கம் ஆலா பிளாக்கெல்லாம் லைட்டாக வச்சுருக்காங்க.
ஒர்க்கெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் சைட்ஸே அவைலபிளாக இருக்காதுங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ அதனால் வீடியோவை பார்த்தா உடனே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வர பாருங்கள். நல்ல ரேட்டுக்கு நான் பேசி உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறேன். விலை அப்படின்னு பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி காம்பவுண்டு, ஃபென்சிங்கு, ரோடு ஃபேஸு எல்லாமே வந்துடுதுங்க. ஸோ ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ரேட்டை செக்ரிகேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து ஸ்கெட்சோட உங்களுக்கு நான் என்னென்ன டீட்டெயில்ஸுங்கிறத சொல்கிறேன். பார்த்துட்டு நேரில் வந்து பாருங்கள். இதே மாதிரி நல்ல பதிவுகளுக்கு நல்ல லேண்டை உடனுக்குடனே பார்த்துக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனே வந்து சேரும்.